வாழைக்காய் பொடி மாஸ் எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? இது ரசம் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கான ப்ரிப்ரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு வாழைக்காய் எடுத்து அதோடைய மேல் தோலை சீவி இது போல் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டு சீரகம் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதோட நான் கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை இந்த ஆயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கணும். இது போல் நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. சால்ட்டும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. சால்ட்டும் மஞ்சள் தூளும் சேர்த்துனா சீக்கிரமாக வதங்கிடும். அதே மாதிரி வெந்தும் வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸு நல்லா வதக்கிட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்துட்டு மறுபடியும் நல்லா கலரி விட்டுடலாம். இது போல் ஒரு 2 டைம்ஸ் செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும் வாழைக்காய். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி மசாலா இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம புளியோதரைக்கு செய்வோம் இல்லையா மசாலா, அந்த மசாலா இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தனியா, சீரகம், மிளகு இது எல்லாமே கலந்த பொடி இது. இதை தான் நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது, வாசனையாகவும் இருந்தது. இது போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சூப்பரான வறுவல், வாழைக்காய் வறுவல் ரெடி.